பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் ஒருவரை தாக்கிய சம்பவம் தொடர்பான பிரச்சினை யாழ்ப்பாண போலீசாரினால் சமரசம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நபர் ஒருவரை தாக்கிய பிரச்சினை யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் வைத்து இரு தரப்பினரதும் சம்மதத்துடன் சமரசம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு அவ்விடத்திற்கு வந்த இருவருடன் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கைகலப்பில் ஈடுபட்டிருந்தார்.
இல்லைங்க.
இதுவே இதுவே சட்டப்படி குற்றம் தெரியுமா?
நீங்க நீங்க இது இது உங்களுக்கு கதைக்கல மாட்டா கதைங்க, இல்லாட்டி வைங்க.
இது இல்ல இல்ல இதுவே சட்டப்படி குற்றம் தெரியுமாமா? தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா சட்டப்படி குற்றம் உண்டு? ஒரு ஆளை வீடியோ எடுக்க நீங்க பக்கத்துல லோயர் இருக்கிறா, நீங்க டாக்டர், நீங்க சொல்லுங்க, சட்டப்படி குற்றமா இல்லையா? ஒரு ஆளை வீடியோ எடுக்கிற சட்டப்படி குற்றமா இல்லையா?
இதன்போது ஏற்பட்ட கைகலப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் ஒருவரின் தலையில் பீங்கானால் அடித்தமையால் அவர் தலையில் காயமடைந்து யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இதனை அடுத்து தாக்குதல் சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா மற்றும் காயமடைந்த நபர் ஆகியோர் தமது உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளதாக தெரிவித்து யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் பரஸ்பரம் முறைப்பாடுகளை செய்திருந்தனர். இந்த நிலையில் இரு தரப்பினரையும் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து யாழ்ப்பாண உதவி போலீஸ் அத்தியட்சகர் தலைமையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதனை அடுத்து இரு தரப்பினரும் சமாதானமாக செல்வதாகவும் முறைப்பாடுகளை மீளப்பெற்றுக் கொள்வதாகவும் தெரிவித்து சமரசம் செய்வதற்கு உடன்பட்டனர். இந்த நிலையில் இரு தரப்பினருக்கும் இடையிலான பிரச்சினை போலீஸ் நிலையத்தில் வைத்து தீர்க்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண போலீசார் தெரிவித்தனர்.